வெற்றி தோல்வி வந்து வந்து போகும். முயற்சி முயற்சி மட்டும்தான் நிரந்தரமானது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, வாழ்க்கையவே ஜெயிக்க முடியும்.
இன்றைக்கி வந்து AVVAI IAS அகாடமியில் குரூப் 2A group 2 தேர்வுகளுக்காக முழு மாதிரி exam வந்து இலவச மாதிரி தேர்வு நடத்தியிருந்தோம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுக்கு வந்து மார்க் வாங்குறவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக வந்து சிறிய ஒரு அன்பளிப்பு தரதாக சொல்லியிருந்தோம். அதை வந்து தட்டி தேடுறவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா டி செல்வநாயகி. கைத்தட்டுங்க. கண்டிப்பாக இந்த பொண்ணு வந்து குரூப் 2வில் வந்து பாஸ் ஆயிடுவாங்க. பாஸ் ஆகிட்டு இதே மாதிரியே வந்து என்கிட்ட வந்து சொல்லணும், சரியா? இந்த பொண்ணு தமிழ் எதில் மார்க் ஏறி இருக்குன்னா பாருங்கள். தமிழில் வந்து 1 2 3 4 ஒரு 5 கொஸ்டின் தான் தமிழில் தப்பு, சரியா? அப்போ தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீ ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். 200க்கு 171. நல்லா கைத்தட்டு வேகமா ப்ரைஸ் கொடுத்துடலாமா? முதல் பரிசாக வந்து 1500 ரூபா சிறிய பரிசு கொடுத்துருக்கோம். அதை வந்து இந்த நம்ம மாணவி வந்து வாங்குறாங்க, செல்வநாயகி. இரண்டாவது பரிசு 169 மார்க் எடுத்து கோ சுவேதா. கைத்தட்டுங்க. கோ சுவேதா அந்த பொண்ணு நம்ம மாணவி தான், நல்லா படிப்பாங்க. உண்மையுமே வந்து கடந்த ஒரு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிட்டு இருக்காங்க, புரியுதா? Tnpsc group 4 தேர்வில் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த மாதம் ரிசல்ட் வந்துடும். நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். கடந்த ஒரு வருஷமாகவே அந்த பொண்ணு பார்த்தோன்னா ரொம்ப எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு தான் படிச்சிட்டு இருக்கு, சரிங்களா? சூப்பராக படிக்கும், டெய்லியும் லீவ் போடாமல். இந்த பொண்ணு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எந்த exam வச்சாலும் நம்மள்ட்ட வந்து அட்டன் பண்ணிடுவாங்க. கிளாஸ் வந்து டெய்லியும் படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து என்னது தொடர் முயற்சி, சாப்பிடுதோ சாப்பிடலையோ இடையில வந்து ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. உடம்பு சரியாமல் கூட போயிடுச்சு. அப்படி இருந்து நான் படித்து வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு அவங்க சித்தப்பா வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருப்பார். வீட்டில் தூங்கவே மாட்டேங்கிறாங்க, ரொம்ப ப்ரெஷர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக, ஏன்னா அரசு பணியை நம்ம பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃபோர்ட் போட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு கிடைத்த பலன் தான் இந்த பொண்ணு. எங்கே நம்ம இன்ஸ்டியூட் மட்டும் இல்லை, ஒரு பயிற்சிக்காண்டி வந்து எந்த இன்ஸ்டியூட்டில் வந்து exam வச்சாலும் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. நானே அட்டன் பண்ணிட்டு வர சொல்லுவேன், புரியுதா? அந்த வகையில் வந்து திருச்சியில் வந்து NR IAS academy அது போட்டுறத்தக்க வகையில் ஒரு பெரிய சென்டர் தான். அந்த சென்டரில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு குரூப் 2க்கு வந்து முழு மாதிரி தேர்வு வச்சுருந்தாங்க. அது கிட்டத்தட்ட 500 பேர் எழுதுனாங்க. அதில் நம்ம பாப்பா நம்ம ஸ்டூடெண்ட்டு தான் வந்து அந்த இன்ஸ்டியூட்லேயும் போயிட்டு 7500 ரூபா நம்ம துறையூர்லேருந்து நம்ம சாதாரண இந்த வட்டத்தில் இருந்துட்டு திருச்சியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும், பலதரப்பட்ட மக்கள் வந்து எழுதக்கூடிய படிக்கக்கூடிய இடம், டவுன் இடம். அங்கேருந்து நம்ம மாணவி வந்து துறையூர்லேருந்து போய் திருச்சியில் போய் exam எழுதி அடிச்சுட்டு செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இது பெருமையா இல்லையா? கைத்தட்டுங்க வேகமா.
இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து குரூப் 2 exam வச்சுருக்கோம். அதுலேயும் செகண்ட் ப்ரைஸு தான். ஃபஸ்ட்டே உனக்கு பிடிக்காதாம்மா உனக்கு? சரி, செகண்ட் ப்ரைஸு இது ஆசிரியை மேக்ஸ் மேடம். மேடமும் போன தடவை குரூப் 2ல் பாஸ் ஆயிருக்காங்க. இந்த தடவையும் கண்டிப்பாக வந்துடுவாங்க. சரியா? இவங்க வந்து செகண்ட் ப்ரைஸை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. எதிர் சுவேதா இது மாதிரி வந்து பலதரப்பட்ட இன்ஸ்டியூட்டில் போயிட்டு பரிசு வாங்கினால, nr அகாடமியில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினால என்னுடைய சார்பாக சிறிய பரிசாகவும் வந்து அதில் போய் பாஸ் பண்ணிட்டு மார்க் வாங்கினால என்னுடைய அன்பளிப்பாக ஒரு 500 ரூபா கொடுக்குறேன். கைத்தட்டுங்க. இது வந்து என்னோட காசுமா. அடுத்து புது முகமாக இருக்காங்க, யாருன்னு தெரில. பி நிர்மலா யாருமா? நீதானம்மா? பி நிர்மலா. இவங்க வந்து 3வது ப்ரைஸு. நல்லா தான் படிச்சுட்டு இருக்காங்க, டெய்லியும் கிளாஸ்க்கு வராங்க. நேரம் அடிச்சிரியாம்மா? சரி, தேர்ட் ப்ரைஸை வந்து நம்ம கவியரசன் அவர் வந்து வழங்குவார். போட்டாருங்க.
குரூப் 2 வந்து உங்களுக்கான காலம் வந்து முடிஞ்சிருச்சு, புரியுதுங்களா? செப்டம்பர் 14 பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நாளாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சென்ட்ரு வந்து உங்கள் பக்கத்துலேயே தான் போட்டிருக்காங்க. பக்கத்தில் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. சௌடாம்பிகா ஸ்கூல் தானே, ஆர்விபி ஸ்கூல் தானே, பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் கரெக்டாக 10 மணிக்கெலாம் நியூஸ் ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் ஸ்டூடெண்ட் வந்து காலதாமதமாக Tnpsc க்கு வந்து எக்ஸாமுக்காக லேட்டாக போகிறாங்க. அப்படி என்ன நமக்கு காலதாமதம்? அன்னைக்கு நமக்கான நாளுன்னு ஆயிடுச்சு, exam அப்ளை பண்ணியாச்சு. எங்கே கடல் கடந்து போடுறாங்களா, இலங்கையில் போடுறாங்களா, பக்கத்தில் இருக்க சென்டர் தான் போடுறாங்க. அது கூட நம்மளால் போக முடியல, அறக்க பறக்க நம்ம போகிறோம், புரியுதுங்களா? கொஞ்சம் உங்களுக்கான நாளாக அதை எடுத்துக்கங்க. அதுக்காக காலையிலேருந்தே உழைக்க ஆரம்பிச்சிருங்க. 5 மணிக்கெல்லாம் ஏந்திரிக்கணும், வேலையை முடிக்கணும், ஹால் டிக்கெட்டு எல்லாமே ப்ரூஃப் எடுத்துக்கணும், சீக்கிரம் சென்டருக்கு போகணும் அப்படிங்கிறத நினச்சி போங்க. பரபரப்பாக போயிட்டு exam எழுதி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அங்கே போயிட்டு ரூமை தேடிக்கிட்டு இருக்கிறது, கடைசி வரலும் அந்த ஸ்கூலை சுற்றிக்கிட்டே இருக்கிறது, அப்படி இருக்கவே கூடாது. எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமும் தான் உங்களை வந்து அந்த ஆஃபீஸர் ஆக்கும். அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், குரூப் 2 ஆஃபீஸருங்கிறது. அதுக்கப்புறம் தான் கிரீனிங்கில் சைன் பண்ண போறீங்க. குரூப் 2ங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அங்கேருந்து தான் வந்து நிர்வாகமே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நகராட்சியிலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போகிறது குரூப் 2லேருந்து தான் ஆரம்பிக்க போறீங்க. இந்தியாவோட அடிப்படை கட்டமைப்பு ஊராட்சி, அங்கே வேலை செய்ய போகிறது குரூப் 4 ஆஃபீஸரு. ஆனால் நகராட்சியிலேருந்து வேலை செய்ய போகிறது குரூப் 2 ஆஃபீஸர் தான். அப்போ அந்த பதவிக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, அந்த பதவியை வாங்கணும் அப்படின்னா சில சில விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றினா மட்டும்தான் அந்த பதவியை நம்ம வாங்க முடியும், புரியுதுங்களா? நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக எக்ஸாமுக்கு முன்னாடி சீக்கிரம் போயிருங்க. இந்த ஒரு வாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஸ்கெட்யூல் போட்டு வச்சுங்க.
தமிழ், மேக்ஸ் நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சிங்க. மேக்ஸுக்கு ஒரு ஒரு மணி நேரம், தமிழை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கிங்க. ஜிகேல வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி மேஜர் சப்ஜெக்ட் வரக்கூடியது. நீங்கள் என்னதான் கரண்ட் அஃபேர் உளுந்து புரண்டு படித்தாலும் ஒரு கொஸ்டின் அங்கே ஏறாது, புரியுதுங்களா? அது புதுசாக தான் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் தராமல் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரஃபி இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க, ஓகேங்களா? அப்படிங்கும்போது தெரிஞ்ச கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். ஒரு 120 ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஜிகே போட்டு ஒரு 150 வந்துடலாம். டைப்பிங் ஷார்ட் ஹேண்ட் வச்சிருக்கவங்க 140 போட்டாவே உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆயிரும். அதனால நீங்கள் அதுக்கு அடுத்த கட்ட நகர்வா மெயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் குரூப் 2 ரீச் பண்ணலாம். ஏன்னா 2000 வேகன்சி தான் விட்டுருக்காங்க. 2000 வேகன்சிங்கிறது போன டைம் 7000 வேகன்சி. அந்த 7000 வேகன்சியில் மிச்சப்பட்டவங்க எப்படி சால்ட் அவுட் பண்ணுவாங்க அப்படின்னா அதில் டாப்பர்ஸ் பூரா எடுத்துட்டாங்க. இது வந்து யாருக்கான வேகன்சி அப்படின்னா typing, short hand, PSTM, widow, handicapped இவங்களுக்கான வேகன்சி. இவங்களை எடுப்பாங்க. Tnpscங்கிறது மார்க் வச்சு மட்டுமே எடுத்துட மாட்டாங்க, பலதரப்பட்ட விஷயம் இருக்குது. உங்களுக்கான வேகன்சி நினச்சி படிங்க. இது டாப்பர்ஸுக்கான வேகன்சி கிடையாது. 7000 போஸ்டிங்கில் எடுத்துட்டாங்க. இது உங்களுக்கான வேகன்சி. நீங்கள் பயன்படுத்தி இந்த டைமே உள்ளார போயிருங்க. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் லோக்கல் பாடி election வரும். இந்த டைமே நல்லா படித்து இது பண்ணிக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி குரூப் 2 முடிஞ்சவொடனே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி இருந்துடாதீங்க. group 4 படிங்க, திரும்பி ஸ்டார்ட் பண்ணி படிங்க, உங்களோட ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணணும், புரியுதுங்களா? அப்படியே காம்படிட்டிவ் எக்ஸாமை இப்போ படித்து முடிச்சுட்டு புக்கை தூக்கி ஓரமாக்கிறதா, திரும்பி group 4 எப்போ நோட்டிஃபிகேஷன் யூடியூப்ல பார்க்குறோமோ அப்போ தான் நம்ம திரும்பி புக் எடுப்போம், தமிழ் புக்கை. அப்படி பண்ணக்கூடாது. முடிக்கிற அன்னைக்கே திருப்பி எடுத்து தமிழ் புக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். காம்படிட்டிவ் எக்ஸாமுங்கிறது நம்ம என்னைக்கு அந்த இலக்கு அடையிறோமோ அது வரையிலும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான இது நம்ம காலேஜ் சேர்ந்துட்டோம், ஃபர்ஸ்ட் செமஸ்டர் முடிஞ்சிருச்சு, லீவ் விட்டுருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது லீவே கிடையாது. 365 நாள் இதுக்காக தான் நம்ம உழைக்கணும். என்னைக்கு நம்ம போஸ்டிங் Tnpsc office முன்னாடி போய் வாங்குறோமோ அந்த ஆர்டர் காப்பியை, அன்னை வரலும் நமக்கு லீவுங்கிறதே கிடையாது. எல்லா நாளும் ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். exam முடிஞ்சிருச்சு, ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம், 2 மாதம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே வேலை கிடையாது. அந்த ஒரு மாதம் 2 மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் புதுசாக தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், புதுசாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு ரிலாக்ஸேஷனும் இல்லாமல் திரும்பி அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படியே ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் பிக்கப் பண்ணி வந்துக்கிட்டே இருக்க முடியும். இல்லை அப்படின்னா மறந்துடும், கேப் விட்டுரும், புதுசாக இன்னொரு இன்ஸ்டியூட் தேடி நீங்கள் போயிட்டு தான் இருக்கணும். கடைசி வரலும் ஒரு அகாடமி தேடி போயிட்டு தான் இருக்கணும். படித்து வேலை வாங்க முடியாது. அதனால் கேப்பே விடக்கூடாது. எந்த ஒரு எக்ஸாமும் சரி வந்து அப்ளை பண்ணி எழுதி அப்படியே போயிட்டே இருங்க. காமன் சப்ஜெக்ட் தான், தமிழ் காமன் தான், மேக்ஸ் காமன் தான், அதை விட சயின்ஸு இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா எக்ஸாம்லேயும் காமனானது. MRB, CLAT, SLAT, JE, NEET எல்லா எக்ஸாமுமே காமனாக இருக்கக்கூடியது. மேக்ஸ் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், மற்றபடி கரண்ட் அஃபேர் இருக்கும். இது 3 டாப்பிக்குமே காமனான சப்ஜெக்ட் தான். அதனால் அதை ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு எக்ஸாமும் எழுதுங்க, அப்ளை பண்ணுங்கள், பாஸ் பண்ணுங்கள். வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாம் பக்கத்துலேயே சென்ட்ரு போட்டிருக்காங்கன்னு லேட்டாக போவேணாம். கரெக்டாக 9 மணிக்கெலாம் ரீச் ஆயிருங்க. Must hall ticket and Aadhaar card, ஏதாவது ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போயிருங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருங்க. ஃபோட்டோ காப்பி கண்டிப்பாக ஃபோட்டோ காப்பி நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? போய் நல்லா எழுதிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நம்ம இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்ப்பாக இருக்குது. உங்களுக்கு படிக்க உதவி பண்ணுறாங்க. இந்த மாதிரி எந்த இன்ஸ்டியூட்லேயுமே இருக்கா இல்லையான்னு தெரியல. இதை நல்லா யூஸ் பண்ணி நல்லா பயன்படுத்திக்கங்க. நல்லா படிங்க. இப்போ படித்ததை ரீகால் பண்ணுங்கள். புதுசாக எதுவும் படிக்கிறேன் அப்படிலாம் பண்ண வேணாம். தமிழ், மேக்ஸு இதை மஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ்லாம் இப்போ போய் படிக்கிறேன் அப்படின்னு எடுக்க வேணாம். படித்ததை நம்ம ரீகால் பண்ணாலே போதும். வேறு எதுவுமே புதுசாக எதுவும் படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? குரூப் 2 நல்ல ஆஃபீஸராக நம்ம எதிர்பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.